இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதுக்கு உங்கள் ஜாதகத்தினுடைய கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய அமர்ந்த கிரகங்களுடைய பொறுத்து, நடக்கக்கூடிய தசாநாதனை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் எல்லாமே உங்கள் ஜாதகத்து மூலியமாக தான் வேலை செய்யும். ஏன்னா பிறக்கும் போதே சொல்லிட்டான், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலம் சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கை, அன்னைக்கே எழுதப்பட்டு விட்டது. அப்போ 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை எப்படி இருக்குன்னா அதுவும் யோகமாக வேலை செய்யும். அதுக்குண்டான கண்டிப்பாக பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சு நீங்கள் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் முதல்ல. அப்போ சொல்கிற கைட்னஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு உண்டான சூட்சம விதிகள் தெரிஞ்சு நீங்கள் பலவானாக மாறிவிடுவீர்கள். அப்போ எந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கணும் விற்கணும் அப்படின்றத உங்களுக்கு தசாபுத்தியை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் என்பது கண்டிப்பாக உயர்வுகளை கொடுக்கறது தான் ஜாதகம். அப்போ என்ன மாதிரி வீழ்ச்சிகள் கண்டாலும் அந்த வீழ்ச்சியுள்ள ஜாதகத்தை உயர்நிலைக்கு படுத்த முடியும். அப்போ இறந்தவர்களை வழிபடக்கூடிய பழக்கம் உங்கள் வாணிபத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல, அப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் முன்னோர்கள் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்தானம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Om Sakthi Raja. Game changer luck. இந்த நேயர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போன வீடியோவில் எனக்கு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஆன்மீக பணிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல் மென்மேலும் வளரணும். வாழ்க வாழ்க வாழ்க. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா கோட்டீஸ்வர யோகம். ஆமாம், கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணபரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தால் அத்தனையுமே அவங்கக்கிட்ட வந்துடும். அத்தனை யோகத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிடலாம். பல பல கார்கள், மிகப்பெரிய ஒரு மாளிகைகள், நிலபலங்கள், எத்தனை எத்தனை யோகங்கள் எப்படி இருந்தால் சார் இதெல்லாம் நடக்கும்? நானும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வருமானத்தை விட 3 மடங்கு செலவுகள் தான் ஆகுது. எனக்கு நல்ல நேரமே வராதா? அப்போ என் ஜாதகத்தில் யோகமே இல்லையா? அப்படி யோகமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட எப்படி நம்ம யோகமாக மாற்றிக்கலாம்? அது முடியுமா? ஜாதகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஜாதக அமைப்புகள் தான் யோகம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, மறுபடியும் நாம் எப்படி முயற்சி செஞ்சு அதை மாற்றுறது? அதுக்குண்டான விதி அமைப்புகள்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படி பல தேடுதல்கள் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் அன்பர்களுக்கு ஒரு விருந்தாக இன்னைக்கு இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுடைய ராசியையும் உங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா, இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை உயர்த்திவிடும். அது எந்தெந்த யோகங்கள் தருது, அந்த யோக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாமா, இல்லை எப்படி சர்ச் பண்ணுறது, இப்படி ஒரு விளக்கமாக நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 12 ராசிக்கும் 12 விதமான யோகங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, ஆமாம், சிம்ம ராசிக்கு உங்கள் அதிபதி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானாக வர்றார். ஆமாம், சிம்ம ராசியில் ஒரு ஜாதகம் பிறக்குது அப்படின்னா வாழ்க்கையில் கம்பீரமான தோற்றம் இருக்கும், நல்ல ஒரு குரல் வளம் இருக்கும், இனிமையாக பேசக்கூடியவர்கள். ஆமாம், எதிராளிக்கு வந்து பேசுகிறாங்க அப்படின்னா தன்னுக்கு அன்பாக நடந்துன்றக்க வரைக்கும் இவங்களுடைய முகம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ மனமுவர்ந்து நடத்தி கொள்வாங்க, ரொம்ப கருணை காட்டுவாங்க. அகைன்ஸ்டாக ஒருத்தர் இருக்கார், இவர் நமக்கு எதிர் வேலை செஞ்சிட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா அன்னையிலேருந்து அவனுடைய முடிவு காலம் ஆரம்பம் ஆகுது. அதுதான் அந்த சிம்ம ராசிக்கு உண்டான பவர். ஆமாம், இந்த சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், பணம், புகழ், பொருளாதாரம் அமையணும் அப்படின்ற போது கண்டிப்பாக இவர்களுக்கு குருதசை என்பது யோகத்தை தரக்கூடிய தசையாக இருக்கும். குருதசை, குரு புத்தி, குரு அந்தரம் இதெல்லாம் நடக்குதா, அப்போ நம்ம தசையில் வருதா, வந்து போகுதா அப்படின்ற காலகட்டத்தை நம்ம எதிர்பார்த்து இருக்கலாம். என்ன பஞ்சமாதிபதி தசை, அப்போ யோகமாக வேலை செஞ்சு தானே ஆகணும், அதுக்குண்டான அவன் பாக்கியத்தை கொடுத்து தானே ஆகணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த தசாநாதன் கண்டிப்பாக அதை செய்து கொடுப்பான். அதுக்கு அந்த தசாநாதன் வலிமையாக இருக்கணும்ல, அவர் நின்ற நட்சத்திராதிபதி வலிமையாக இருக்கணும்ல, அவர் அமர்ந்த இட பாவாதிபதி ஸ்ட்ராங் பொசிஷனில் இருந்தார் அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு யோகத்தை கொடுத்துருவாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்க சார், அப்போ அந்த தசாநாதன் வந்து என்ன பண்ணுறாருன்னா 6, 8, 12 போயிருக்காருன்னா அப்பயாவது வெற்றி பெற வச்சிருவாருன்னா கண்டிப்பாக வெற்றி பெற வச்சிருவாங்க. அப்போ ஏன்னா அந்த பஞ்சமாதிபதி தசை அவனை யோகத்தை கொடுத்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் அது அமர்ந்த நட்சத்திராதிபதி, நின்ற இட பாவகாதிபதி இவங்கெல்லாம் சேர்ந்து வலுவாயிட்டாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அவன் தான் கோட்டீஸ்வரன், பெரிய மாளிகைக்கு அதிபதியானவன், பெரிய பெரிய வாகனங்களுக்கு அதிபதியானவன், பெயர் புகழ் செல்வாக்கில் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வலுவா இல்லை சுவாமிஜி, ஆனால் தசை மட்டும் நடக்குது அப்படின்னா சாதாரண நிலையில அன்னன்ன சோத்துக்கு ஜீவனம், அன்னன்னைக்கு வழிகாலுக்கு உண்டான வழி எல்லாமே அவனுக்கு கிடைச்சின்னு தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னு நினச்சிக்கோ, சனி புத்தி நடக்குது, சனி அந்தரம் நடக்குது அப்படின்னா வறுமை காலங்களாக அது வேலை செய்யும். கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அவனுடைய தொழிலில் கீழே இறங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துரும். இதில் இன்னொரு மிராக்கள் என்னன்னா, இந்த சனி தசா காலங்கள்லாம் வெளிநாடு போயிட்டான் அப்படின்னா பெரிய அளவில் சோதிச்சிருவான். அங்கே வாழ்வுரிமை வாங்கிடுவான், அங்கே குடியுரிமை பெற்றுடுவான், அங்கே எல்லா வசதிகளும் அவனுக்கு கிடைத்திடும், பெரிய புகழ் அடையும். இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. அதுக்கு உங்கள் ஜாதகத்தினுடைய கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய அமர்ந்த கிரகங்களுடைய பொறுத்து, நடக்கக்கூடிய தசாநாதனை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் எல்லாமே உங்கள் ஜாதகத்து மூலியமாக தான் வேலை செய்யும். ஏன்னா பிறக்கும் போதே சொல்லிட்டான், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலம் சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கை, அன்னைக்கே எழுதப்பட்டு விட்டது. அது என்ன மாதிரி எழுதப்பட்டு இருந்தாலும் அதற்குண்டான தீர்வுகள் எங்க இருக்கு? அந்த ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்கு. அந்த யோகத்தை எப்படி வெளிக்காட்டுறது, அதுதான் இந்த சூட்சும முறையை நீங்க கைப்பற்றிட்டீங்க அப்படின்னா எல்லா ஜாதகங்களும் கோட்டீஸ்வர ஜாதகம் தான். இதை தெரியாம, வழிவகை தெரியாம, புரியாம தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அப்ப கண்டிப்பா நுணுக்கங்கள் ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை எப்படி இருக்குன்னா அதுவும் யோகமாக வேலை செய்யும். அதுக்குண்டான கண்டிப்பாக பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சு நீங்கள் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் முதல்ல. அப்போ சொல்கிற கைட்னஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு உண்டான சூட்சம விதிகள் தெரிஞ்சு நீங்கள் பலவானாக மாறிவிடுவீர்கள். ஆமாம், கண்டிப்பாக சனி தசை நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் ஆரம்பிப்பீங்க. அந்த காலகட்டத்தில் தான் ஏதாவது ஒரு சொத்தை வாங்கி போட்டு சொத்து வில்லங்கமாக அமைஞ்சு போடும். அப்போ தொழில் புதுசாக ஆரம்பிச்சிருங்க. அந்த தொழில் ஏற்றமில்லாத நிலையை உருவாக்கிடும், பெரிய கடனை கொடுத்துரும். அப்போ சிம்ம ராசி யோகத்தை கொடுக்கறது குருன்னு சொல்லிட்டேன், இன்னொரு பாவகத்தை கொடுக்கறது செவ்வாவும் சொல்லிட்டான். அப்போ செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாயினுடைய அந்த காலகட்டத்தில் தான் இவர் என்ன பண்ணுவாருன்னா அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் அமைச்சுக்குவார். அப்போ அந்த காலகட்டம் இவரை வெற்றியாளனாக மாற்றப்பட்டுரும். அப்போ இந்த வெற்றியாளனுடைய விஷயம் மிகப்பெரிய அளவில் இருக்குதா, சரிவிகிதமாக இருக்குதா, ஒரு 50% இருக்குதா, ஒரு 40% இருக்குதா, ஒரு 90% இருக்குதா? அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம பலப்படுத்த முடியுமான்னா கண்டிப்பாக பலமாக ஆக்கலாம். அது எப்படி சுவாமிஜி ஆக்கிறத? பெரிய பொருளாதாரம் செலவு பண்ணணுமே, பெரிய யாகங்கள் நடத்த சொல்லுவீங்களே, பெரிய பெரிய கோயில்களுக்கு போக சொல்லுவீங்களே, எனக்கு நிதி நிலைமை இல்லை. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய மனம் சார்ந்த வழிபாடு, அருகாமையில் உள்ள ஆலய வழிபாடு முதல்ல உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். எப்பயுமே உங்களுடைய சுற்றுச்சூழல் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். உங்களுடைய பிறந்த ஊர் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். அப்போ அந்த வசிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு உயர்வா தாழ்வா அந்த விஷயத்தை ரீக்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு பலவானாக மாறலாம். முதல்ல நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் உள்ளூரில் செட் ஆகுதா செட் ஆகலையா முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது விஷயம் என்ன, சிம்ம ராசிக்கு ஒரு செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா அந்த காலகட்டத்தில் அவன் வெற்றி ஆகணும். அப்போ வெற்றி தடையாகுது அப்படின்ற பட்சத்தில் அப்போ என்ன நம்ம ஜாதகத்தில் மைனஸ் இருக்குன்றதை தெரிஞ்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து கொள்ளலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது தான் பங்காளி சண்டை வரும், அப்போ வரப்பு பிரச்சனை வரும், பக்கத்து வீட்டுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் வரும், அப்போ வண்டி வாகனங்களில் விபத்துகள் வரும். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓ, செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் பலமாக இருக்குதுன்னு நம்ம நினச்சிருந்தோம், ஆனால் வீக்காக இருக்குது அப்படின்ற விஷயத்தை எப்போ தெரிஞ்சுக்குங்க? இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது நீங்கள் அந்த காலகட்டத்தை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். சரி, புதன் தசை நடக்குது, அப்போ ரெண்டாம் இடத்த தசை தான். அப்போ ரெண்டுக்குரிய லாபத்துக்கு உண்டான தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வருமானங்கள் கொடுக்கும். நல்ல ஒரு கல்வி நிலையில் இருக்கும், நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கும், பெரிய அளவில் உத்தியோகங்கள் இருக்கும், அப்போ திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். இது எல்லாமே கொடுக்கறது அந்த புதன் மகாதசை தான். அப்போ சிம்ம ராசிக்கு புதன் நல்ல விஷயத்தை தானே பண்ணுவார். இந்த புதன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா மீனத்தில் போய் உட்காந்துட்டார் இப்படின்னு பார்ப்போம். அப்போ என்னாஜி, புதன் தசை நடக்குது, புதன் புத்தி நடக்குது, நீங்கள் சொன்ன விஷயம் எனக்கு நடக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா புதன் நீச்சமாயிட்டார். சரி, இப்போ புதன் நீச்சமாயிட்டாருஞ்சாலும் அப்போ நின்ற வீடு அதிபதி குரு பகவான் என்ன பண்ணிட்டார் இப்போ அப்படின்னா தனுசுல இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அப்பயும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அந்த தசை உங்களுக்கு வெற்றி கொடுத்துரும். அப்போ ஒரு இழந்த வேலையை செய்துவிட்டு ஒரு இகழ்ச்சி நடந்து ஒரு மைனஸ் நடந்து ஒரு சொத்தை விற்று வாங்கக்கூடிய சொத்துக்கள் பல அளவு உயர்ந்து விடும். அப்போ எந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கணும் விற்கணும் அப்படின்றத உங்களுக்கு தசாபுத்தியை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் என்பது கண்டிப்பாக உயர்வுகளை கொடுக்கறது தான் ஜாதகம். அப்போ என்ன மாதிரி வீழ்ச்சிகள் கண்டாலும் அந்த வீழ்ச்சியுள்ள ஜாதகத்தை உயர்நிலைக்கு படுத்த முடியும். சரி குருஜி, இதெல்லாம் எங்களுக்கு ஷார்ட் ரூட் வேணாம், எங்களுக்கு பலா பழத்தை மட்டும் கொடுங்க, ரொம்ப யோசித்து ரொம்ப சுத்தல்ல விடாதீங்க, எங்கள் கணக்கீடெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சொன்னதாக ஒரு ஷார்ட் ரூட் சொல்கிறேன். எப்பயுமே சிம்ம ராசிக்கு மரம் சார்ந்த வழிபாடு நல்லது. மரத்தின் கீழ் உள்ள சுவாமிகள் வழிபாடுனுடைய சிறந்தது. ஆச்சாரனுடைய வழிபாடு நல்லது. குருமார்களினுடைய வழிபாடு, ஜீவ சமாதியினுடைய வழிபாடு. மூணு வழி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று, ஜீவ சமாதியை தொடர்பு கொள்ளுங்க. அப்போ இறந்தவர்களை வழிபடக்கூடிய பழக்கம் உங்கள் வாணிபத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல, அப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் முன்னோர்கள் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்தானம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிடும் அந்த இடம். அப்போ உங்களுடைய லோகோவே வந்து உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தலைப்பாக்கட்டு பிரியாணி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து அவர்களுடைய முன்னோர்கள் படத்தை போட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் சில விதிமுறைகள் இருக்குது.
அப்போ அந்த இடம் பெருசாக ஆக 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 என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு லோகோவும் வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெறணும் அப்படின்னா தன்னுடைய முன்னோர்களை அங்கு வழிபாடு பண்ணக்கூடிய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளணும். வீக்லி ஏதாவது ஒரு ஜீவ சமாதியை நீங்கள் தொடர்புபடுத்தி கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்படும். இதில் எந்த மிஸ்டேக்கும் வராது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பெரிய பெரிய குருமார்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். மரத்தின் கீழ் உள்ள வன்னி மரத்தின் கீழ் உள்ள விநாயகர், அரச மரத்தினுடைய கீழ் உள்ள விநாயகர், அப்போ மரத்தின் கீழ் உள்ள நாகருடைய வழிபாடு, அப்போ மரம் சார்ந்து இருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த குறையும் வராது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உயர்ந்த நாளே. அப்போ வெற்றியை தீர்மானிப்பது தசா புத்திகளாக இருந்தாலும், அப்போ மைனஸாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தினசரி செய்யக்கூடிய வழிபாடுகள் ஒவ்வொரு நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையை ஏற்றமிகு நாட்களாக அமைந்துவிடும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த யோகாதிபதி எந்த பாவகத்தில் இருக்கார், எந்த வழிபாடு உங்களுக்கு சால சிறந்தது, தினசரி உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி மந்திரம் இன்ஸ்டர்ட் பண்ணணும், எந்த மாதிரி மந்திரங்களை நீங்கள் ஆவாகனம் பண்ணணும், யாருடைய பரிபாலனை உங்களுக்கு யோகத்தை தரும், அப்படி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு செஞ்சீங்கன்னா 108 நாட்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது உண்டு. நீங்கள் என்ன நிகழ்வுகள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தினுடைய அடிப்படைக்குண்டான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். வாழ்க வாழ்க வாழ்க.